மாத்தளை மேல் நீதிமன்ற நீதிபதி ரவீந்திர பிரேமரத்ன இந்திய பிரஜையான யோகி பட்டேலுக்கு 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 850 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இதற்கு மேலதிகமாக முறைப்பாட்டாளரான உபுல் தரங்கவுக்கு 20 லட்சம் ரூபாய் நட்டஈடு வழங்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். 2024ஆம் ஆண்டு கண்டி பல்லேகலை மைதானத்தில் நடைபெற்ற லெஜண்ட்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியின் வீரரான உபுல் தரங்கவை ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபடுமாறு கண்டி சாம்ப் ஆமி அணியின் உரிமையாளரான யோகி பட்டேல் கோரிக்கை விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பில் உபுல் தரங்க விளையாட்டுடன் தொடர்புடைய குற்றங்களை தடுக்கும் பிரிவினரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு யோகி பட்டேல் கைது செய்யப்பட்டதுடன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதனையடுத்து விளையாட்டுடன் தொடர்புடைய குற்றங்களை தடுக்கும் சட்டத்துக்கமைய சட்டமா அதிபர் வழக்கு தொடர்ந்தார். ஆட்ட நிர்ணய குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கையில் தாக்கல் செய்யப்பட்ட மற்றும் தண்டனை வழங்கப்பட்ட முதலாவது வழக்கு இதுவாகும். விளையாட்டுடன் தொடர்புடைய குற்றங்களை தடுக்கும் சட்டத்துக்கமைய தெற்காசியாவில் தாக்கல் செய்யப்பட்ட முதல் வழக்கும் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டின் 24 இலக்க விளையாட்டுடன் தொடர்புடைய குற்றங்களை தடுக்கும் சட்டத்துக்கமைய ஸ்தாபிக்கப்பட்டுள்ள விளையாட்டு தவறுகளை தடுக்கும் விசேட போலீஸ் விசாரணை குழுவினரால் இந்த வழக்குடன் தொடர்புடைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது.